ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பான பிள்ளையே, உன் சாய்தேவா இன்று உன்னிடத்தில் ஒரு அன்பான உறவை பற்றி தெளிவாக சொல்லப் போகிறேன். அதை தெரிந்து கொள்வதற்கு முன் உன் அப்பா கூறும் சில குறிப்புகளையும் கேட்டு தெரிந்து கொள். என் செல்லமே, பல நாட்களாக சில விஷயம் நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? அதை நடத்தி கொடுக்க இன்று உன்னிடம் உன் சாய்தேவா அது எப்போது நடக்கும் என்று சொல்லிவிட்டு போகலாம் என்று வந்திருக்கிறேன். கூடிய விரைவில் அந்த நிகழ்ச்சியை நடத்தியும் கொடுக்கப் போகிறேன். அதனால் தைரியமாக இரு என் தங்கமே, கவலைப்படாதே. நிச்சயம் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை மாறும். நான் உன் சாய்தேவா அனைத்தையும் மாற்றுவேன். நீ விரும்புவதை விரைவில் பெறுவாய். உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். என் கண்மணியே, உன் சாய் நான் சொல்கிறேன், நீ பக்தியோடு என்னை நினைக்கும் ஒவ்வொரு கணமும் உனக்காக உன் துன்பத்தை போக்க உன் சாய்தேவா நான் ஓடோடி வருவேன். என்னை மனதார நினைத்தாலே போதும், உன் தேவைக்கான பதிலை ஏதாவது ஒரு வடிவில் உனக்கு கிடைக்கும்படி செய்வேன். உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் மனம் மகிழ்ச்சியடையும் அளவிற்கு இனிமேல் நிகழும். என் செல்லமே, நீ உயிராக நேசிக்கின்ற உறவை பற்றி உண்மையை சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கொள். உன் அன்பான உறவு உன்னை தேடி வர இருக்கிறது. என் பிள்ளையே, உதாசீனம் செய்யாமல் உன் உறவோடு கரம் பிடித்து செல். எதையும் யோசிக்காதே, மீண்டும் காயப்படுவோமோ என்று பயப்படாதே. உன் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். என் செல்லமே, நீ நினைத்தபடி வாழ்வாய். உன் சாய் நான் சொல்கிறேன், பிறரின் பேச்சை கேட்டு உன் வாழ்க்கையை நீயே அழித்துக் கொள்ளாதே. உன் துணையை தேடிச் செல். வேண்டாம், உன் துணை உன்னை தேடி வருவார். அவரோடு கரம் பிடித்துச் செல். என் செல்லமே, உன் வாழ்க்கை மிக அழகாக இருக்கும். என்னுடைய ஆசீர்வாதம் என்றும் உனக்குண்டு. ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.